ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீயும் உன்னை சுற்றியுள்ள உனது அன்பான உறவுகளும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதுதான் இந்த அம்மாவோட ஆசை. என் பிள்ளைகளின் குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷத்தில் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். உன் உறவுகளை, உன் அன்பு உறவுகளை நீ காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கு வரும் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலுமிருந்து அவர்களை விடுபடச் செய்து நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துத் தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அதற்காகத்தானே எனது வாசல் படியேறி வந்து அம்மாவிடம் முறையிட்டாய், எல்லா குறைகளையும் கூறினாய். இப்பொழுது நான் உனக்கு கூறும் பதில்களை கேட்டுவிடு. அப்பொழுதுதான் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெரியும். இல்லாவிட்டால் உனது உறவுகளை எப்படி காக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்கிறாய். தங்கமே, யோசிக்க தேவையில்லை, அனைத்தும் மாறும். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் போதும். அவசரப்படாமல் நிதானமாக இரு, நிச்சயம் வெற்றி கிட்டும். உனது வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உனது செயல்கள் படி நடப்பவை. நீ மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் நடக்கும் அனைத்து காரணங்களும் அவரவர் செயல்கள்தான். அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அம்மாவின் ஆசி இருக்கும் பொழுது அந்த துயர்களை எப்படி கடக்க வேண்டும் என்று நான் உன்னை வழி நடத்துவேன். உனது துன்பத்திலிருந்து உனது குடும்பத்தையும் உன்னையும் காப்பாற்றிக் கொள்ள நீ விரைந்து விடுபட வேண்டுமென்றால் உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மை செய். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே. அமைதியாக ஒதுங்கிவிடலாம். ஆனால் உதாசீனப்படுத்தினால் அவர்களின் மனம் படும் வேதனை உனக்கு தீயவைகளைத்தான் ஏற்படுத்தும். உன்னால் முடிந்ததை, உனக்கு சரி என்று பட்டதை அடுத்தவர்களுக்கு உதவியாக செய். இல்லை என்றால் ஒதுங்கிவிடு. நீ அவர்களுக்கு செய்யும் பொழுது அவர்களின் மனம் ஒரு ஆனந்தப்படுமே. அந்த சந்தோஷம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்திடும். தர்மம் தலை காக்கும் என்பது நிச்சயமான ஒன்று.
அந்த தர்மம்தான் உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காத்திடும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடனும் வாழ்வதாகவும் நீ மட்டும் துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாய். உண்மை அது அல்ல தங்கமே. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்கள் அவர்கள் சுமக்கிறார்கள் என்று புரியும். வீட்டுக்கு வீடு வாசல்படி. எல்லோர் வீட்டிலும் எல்லோர் மனதிலும் எல்லா உறவுகளுக்கிடையேயும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் எவர் ஒருவர் இறை சக்தியை சரணடைந்து அவர் முன்பாக தன்னை ஒப்படைத்துவிட்டு அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று இருக்கிறாரோ, தன் கடமைகளை செய்து வருகிறாரோ, நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கிறாரோ, அவர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். உன்னை விட்டு யார் விலகினாலும் கவலைப்படாதே. எல்லாம் காரணத்தோடுதான், அதுவும் நன்மைக்கான காரணம்தான். இப்படி நீ எடுத்துக்கொண்டேயானால் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வாங்கு வாழ்வாய். உனது வாழ்க்கை எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. இவை அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த சமயபுர மாரியம்மன். நீ என்னை அடைவதற்கு எந்த யோக சாதனைகளும் செய்ய தேவையில்லை. 6 சாஸ்திரங்களையும் அறிய வேண்டியதும் இல்லை. படைப்பவனும் காப்பவளும் அழிப்பவளும் நானே என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தால் போதும். நீ என் கடைக்கண் பார்வை பெற்று விடலாம். என் கடைக்கண் பார்வை எல்லோரையும் முன்னேற்றி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழச் செய்யும். இந்த ஒரு நம்பிக்கையை உன் மனதில் கொண்டு அம்மாவிடம் உன்னை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக உன் குடும்பத்தை பார். எல்லோருடைய சந்தோஷத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.